தம்முடைய குமாரனையே அவர் கொடுத்தார். ஆகவே மற்றது எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுப்பது நிச்சயம் அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவரிடத்துல ஒன்றும் இல்லை, மிச்சம் எல்லாத்தையும் உங்கள் கையில் கொடுத்துட்டாரு. ஆனால் நம்ம ஜெயம் பெற்றிருக்கிற, ஜெயம் பெறுகிற, ஜெயம் கொள்ளுகிற தேவன் நம்மிடத்தில் இருக்கிறபடினாலே நாம் ஜெயம் பெற்றவர்களாக இருக்கிறோம். எத்தனை பேர் சொல்கிறீங்க பக்கத்தில் பார்த்து, நீங்களும் நானும் சாதாரணமானவர்கள் அல்ல, நாம் ஜெயம் பெற்றவர்கள். கைகளை பிடிச்சி சொல்லுங்க பார்ப்போம். வெற்றி நம்ம கையில் இருக்கு, ஜெயம் பெற்றிருக்கிறோம். ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்ம உலகத்தை ஜெயிச்சிட்டோம். சொல்லுங்க, சாத்தானை ஜெயிச்சிட்டோம், பாவத்தை ஜெயிச்சிட்டோம், சாபத்தை ஜெயிச்சிட்டோம், தரித்திரத்தை ஜெயிச்சிட்டோம், வியாதியை ஜெயிச்சிட்டோம், கள்ள தீர்க்கதரிசிகளை ஜெயிச்சிட்டோம், கள்ள போதகர்களை ஜெயிச்சிட்டோம், பல்ல கள்ள உபதேசத்தை ஜெயிச்சிட்டோம். உன்னதமானவர் ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிற.